அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் பத்துப்பாட்டு நூல்கள், பத்துப்பாட்டு நூல்களுடைய பாடல் அடி அளவு, பாவகை, பாடிய புலவர், பாட்டுடை தலைவன் ஆகியவற்றை காண்போம். அவ்வரிசையில் பத்துப்பாட்டு நூல்களில் ஆற்றுப்படை நூல்களில் முதலாவதாக வரக்கூடிய திருமுருகாற்றுப்படை. பாடல் அடியளவு 317 அடிகள். பொருள் புறம் சார்ந்தது. பாவகை ஆசிரியப்பா. பாடியவர் நக்கீரர். பாட்டுடை தலைவன் இறைவன் முருகன். இதனுடைய வேறு பெயர் புலவராற்றுப்படை. அடுத்ததாக பொருணராற்றுப்படை. பாடல் அடி அளவு 248. புறம் சார்ந்தது. பாவகை ஆசிரியப்பா. பாடியவர் முடத்தாம கண்ணியார். பாட்டுடை தலைவன் கரிகால் பெருவளத்தான். அடுத்து மூன்றாவதாக சிறுபாணாற்றுப்படை. பாடல் அடியளவு 269. புறம் சார்ந்தது. பாவகை ஆசிரியப்பா. பாடிய புலவர் இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார். பாட்டுடை தலைவன் ஒய்ம நாட்டு நல்லியக்கோடன். அடுத்ததாக 4 பெரும்பாணாற்றுப்படை. பாடல் அடியளவு 500. பொருள் புறம். பாவகை ஆசிரியப்பா. பாடிய புலவர் கடியலூர் உருத்திரம் கண்ணனார். பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இதனுடைய வேறு பெயர் பாணாற்றுப்படை. அடுத்ததாக முல்லைப்பாட்டு. பாடல் அடி 103 அடிகள். பொருள் அகம் சார்ந்தது. பாவகை ஆசிரியப்பா. பாடிய புலவர் பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். பாட்டுடை தலைவன் அறியவில்லை. இதன் வேறு பெயர் நெஞ்சாற்றுப்படை. அடுத்ததாக பத்துப்பாட்டு நூல்கள் வரிசையில் ஆறாவதாக மதுரைக்காஞ்சி. பாடல் அடியளவு 782. புறம் சார்ந்தது. பாவகை வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. பாடிய புலவர் மாங்குடி மருதனார். பாட்டுடை தலைவன் பாண்டிய நெடுஞ்செழியன். அடுத்ததாக பத்துப்பாட்டு நூல்கள் வரிசையில் நெடுநல்வாடை. பாடல் அடி அளவு 188 அடி. பொருள் அகம் அல்லது புறம் இரண்டும் கலந்து சொல்லப்படுகிறது. அகமென்றும் புறமென்றும் இதை சொல்கிறார்கள். பாவகை ஆசிரியப்பா. பாடிய புலவர் நக்கீரர். பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். அடுத்ததாக குறிஞ்சிப்பாட்டு.
பாடல் அடியளவு 261. அகம் சார்ந்த நூல், பாவகை ஆசிரியப்பா. பாடிய புலவர் கபிலர். பாட்டுடை தலைவன் அறியவில்லை. இதன் வேறு பெயர் பெரும் குறிஞ்சி. அடுத்ததாக பத்துப்பாட்டு நூல்கள் வரிசையில் ஒன்பதாவதாக பட்டினப்பாலை. பாடல் அடி 301. அகம் சார்ந்த நூல், வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. பாடிய புலவர் கடியலூர் உருத்திரம் கண்ணனார். பாட்டுடை தலைவன் அறியவில்லை. இதன் வேறு பெயர் வஞ்சி நெடும்பாட்டு. அடுத்ததாக பத்துப்பாட்டு நூல்கள் வரிசையில் 10வது இடத்தை பெறும் நூல் மலைப்படுகடாம். பாடல் அடி அளவு 583. பொருள் புறம் சார்ந்த பொருள், பாவகை ஆசிரியப்பா. இந்நூலை பாடிய புலவர் பெருங்குன்றூர் பெரும் கவுசிகனார். பாட்டுடை தலைவன் செங்கன் மாத்துவேல் நன்னன் சேய் நன்னன். இதனுடைய வேறு பெயர் கூத்தாற்றுப்படை என்பதாகும். இதுவரை பத்துப்பாட்டு நூல்கள் வரிசையை நாம் கண்டோம். இனிவரும் வகுப்புகளில் பத்துப்பாட்டு நூல்களை ஒவ்வொரு நூல்களுடைய சிறப்பு, அதனுடைய வேறு பெயர்கள் அவற்றை காண்போம். நன்றி, வணக்கம்.